S7 Aqua, 100% pure water, pure health. 2 years pump warranty, 1 year full maintenance.
இப்போ யாராவது ஃபாரின் ஏதாவது ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடச்சிருமா? ஓ
அப்பா இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஏதாவது ஆர்கியூமெண்ட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே.
ஏன்னா அப்பாவோட இடத்துல தான் இப்போது சனி இருக்குது.
ம்
இந்த கோயில், இந்த தெய்வத்தை அவங்க எப்போவுமே வழிபட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்கும் அவங்களுக்கு. 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது சரியான டைம் இல்லை.
ம் ம்.
சிம்ம லக்னத்துக்கு சரியான நேரம் இல்லை. மணி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். இவங்க
ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா பண விஷயத்தில்?
நிறைய இருக்குது,
ஓகே. கோர்ட்டு கேஸ் எல்லாம் போகுமா?
போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான்
கடக லக்னம்க்கு எப்படி இருக்கும் சார் இந்த வருஷம்?
கடக லக்னத்துக்கு வந்து 12ல் இப்போ குரு இருக்குது.
ம்.
இப்போ யாராவது ஃபாரின் ஏதாவது ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடச்சிருமா? ஓ
இது அதான் நம்ம காமனாக சொல்கிறது.
ம்.
இப்போ ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கன்ஃபார்மாக ஃபாரின் போகிற ட்ரிப்பு எதுனாலும் அந்த ஃபாரின் ட்ரிப்பு ஒன்று இருக்குது அவங்களுக்கு.
ஃபாரின் போகிறதுக்கான படிப்புக்கு, வேலைக்கு, எதுனாலும். ஓ ஓகே.
அந்த கடல் கடந்து போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சும்மா ஒரு வெக்கேஷனுக்காக போயிட்டு வருவாங்க.
ம் ம்.
அந்த மாதிரியான ஒரு சான்சஸ் இருக்குது அவங்களுக்கு.
ஓகே ஓகே. ம்
அவங்களோட 3ஆம் இடத்தை பார்க்கும்.
ம்
இது வந்து அவங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் டெவலப்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கம்மிங் மே வரையும்.
ம். ஓ ஓகே.
அண்டு செகண்ட் விஷயம், நம்ம இந்த வேலைக்கு போகிறவங்க இவங்கெல்லாம் இந்த டாக்குமெண்டேஷன் சொல்லுவாங்க, அது வந்து பண்ணுவாங்களாம் அவங்க.
ம் ம் ம். ஓகே.
இப்போ அடுத்த ஒரு ப்ரொமோஷன்ஸோ அதுக்கு நம்ம அந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுவோம்.
ம். ஓகே
ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக அவங்க கையெழுத்து போடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த கடக லக்னத்துக்கு இருக்குது.
ஓகே. ம். இருக்கு. ம்.
இந்த ப்ரொமோஷன்ஸ் கூட சான்ஸ் இருக்குது.
ஓ
அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது கடக லக்னத்துக்கு, கடக லக்னத்துக்கு அவங்களுக்கு.
உத்தியோகத்தில். ம். ஓகே.
இதெல்லாம் குரு பாசிட்டிவ் பண்ணிடும்.
ம்
நல்லா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை யாராவது ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அது நல்லபடியாக வளர்ந்துடும்.
ம். அப்போ நம்ம சனி வரணுமே.
வரணும்ல, அவர் இல்லாமல் எப்படி? இதெல்லாம் பாசிட்டிவான விஷயம் இருக்கும். இப்போ கொஞ்சம் வருஷம் கடக லக்னக்காரங்க ரொம்ப தூக்கம் இல்லாமல் இருந்தாங்கன்னா இப்போ கொஞ்சம்
ம். நிம்மதி கிடைக்குமா?
தூங்குவாங்க, நிம்மதியோ ஏதோ இப்போ தூங்குவாங்க அவங்க.
ஓகே <laughs> ஓகே.
சனி
ம்.
அவர் வந்து கடக லக்னத்துக்கு 9ல் இருக்கார்.
ம்.
9ல் இருந்தார் அப்படின்னா, அப்பா இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஏதாவது ஆர்கியூமெண்ட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
ஓ, ஓகே.
ஏன்னா அப்பாவோட இடத்துல தான் இப்போது சனி இருக்குது.
ம்.
அது கொஞ்சம் அந்த அப்பா சொன்னாலும் பரவாயில்ல நம்ம அப்பா தான் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக போயிட்டாங்க அப்படின்னா அந்த பாக்கியங்கிறது அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணுமா அவங்களுக்கு.
ஓகே. ஓகே.
ஏன்னா 9th place தான் பாக்கியம், சரியா?
ம்.
அண்டு வேறு ஏதாவது பிஜி ஏதாவது படிக்கிறதுக்கு கொஞ்சம் தடை வரும்ன்றது.
ம். ஓ.
ஏதாவது சம் மாஸ்டர்ஸ் ஏதாவது பண்ணால் அவங்க மேக்கு அப்புறம் அவங்க பண்ணலாம்.
ம். மேக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஏன்னா குரு கடகத்துக்கு வந்து அந்த 9ஆம் இடத்தை பார்த்துரும்.
ம். ஓ.
அப்போ அவங்க அந்த ப்ரிப்பேர் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம் அவங்க.
ம். ஸ்டேஜ்க்கு போகலாம். ஓகே.
இவங்க படிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன்.
படிக்கிறவங்களுக்கு
இவங்க திருப்பியும் இந்த சனி தான் இவங்களுக்கு ரொம்ப
கஷ்டப்படுத்துவாரா?
கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும் அவருக்கு.
ஓகே.
அது கோயில் சொல்கிறேன்.
ம். ம்.
இந்த கோயில் இந்த தெய்வத்தை அவங்க எப்போவுமே வழிபட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
கடக லக்னம் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் நடராஜர் தெரியுமா?
ஓ, ஓகே.
நடராஜர் இருக்கார் இல்லையா, அவரை எப்போவுமே அவங்க கோயிலுக்கு போகிறது, அந்த அவரோட ஸ்லோகம் படிக்கிறது, இதெல்லாம் அவங்க பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட விஷயத்தை அவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்கங்கிற ஒரு அமைப்பு அதுவே அந்த தெய்வமே கொடுத்துரும்.
ம். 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 ஓகே. ம்.
அதனால் அவங்க நடராஜர் வழிபாடு அவங்க பண்ணிகிட்டே வரலாம்.
பண்ணிட்டே வரலாம். அடுத்தபடியா சிம்ம லக்னம் சார்.
ம்
சிம்ம லக்னம்க்கு இப்போ இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது?
எப்படி சிம்ம லக்னத்தில் வந்து இப்போது 11ல் குரு இருக்குது. அதே தான் அவங்க நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ம்.
அங்கேருந்து அவருக்கு வந்து இதே மாதிரி 3ஆம் இடத்தை பார்க்கும், சரியா?
ம்.
அவங்களும் இந்த டாக்குமெண்டேஷன்ஸு
ம்.
இந்த மாதிரி இந்த ட்ராவல் இருக்கு இல்லையா, ட்ராவல் நிறைய பண்ணுறதுக்கு இவங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ம். ம்.
அந்த ட்ராவல் போகும்போது ரொம்ப சேஃபாக போகணும் அவங்க.
ஓ, ஓகே. ம்.
ஏன்னா 8ஆம் இடத்துல இப்போ சனி இருக்குது.
ம்.
8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது சரியான டைம் இல்லை.
ம். ம்.
சிம்ம லக்னத்துக்கு சரியான நேரம் இல்லை. கண்ணு பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க சிம்ம லக்னக்காரங்களுக்கு.
ஓ. ஓகே.
யாராவது கண்ணாடி போடாதவங்க கண்ணாடி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்.
ம். ஓ.
அந்த ஒரு கண்ணு சார்ந்த ஏதாவது ஒரு இந்த எரிச்சலோ கண்ணு சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கு ஏன் அப்படி கூட இருக்கலாம்.
ஏதாவது ஒரு ஓகே பிரச்சனை, கண்ணு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி. ஓகே. ஓகே.
அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ் கொண்டு போய் விட்டுரும்.
ஓ.
இப்போது இந்த வரக்கூடிய காலங்கள் சொல்கிறேன், பண்ணியிருந்துருக்கலாம், இல்லாதவங்களுக்கு வர அந்த டேஸில் சொல்கிறேன்.
ம். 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 ஓகே.
அது ரொம்ப சேஃபாக இருக்கணும்.
ம்.
மணி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும்.
ஓகே.
எதுக்குன்னா இப்போது எல்லா லக்னக்காரங்களுமே, இது நான் தனித்தனியாகவே நான் சொல்கிறேன், பட் இருந்தாலும் எல்லா லக்னக்காரங்களுக்குமே மணி இந்த பொருளாதார விஷயமா இந்த தடவை பெருசாக காமனாக சொல்கிறேன், அது சரியாக இல்லை.
ம். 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 இல்லை.
அதனால் அவங்க அந்த சம்பாதிக்கிற காசை எப்படிலாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம் அண்ட் எப்படிலாம் சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஐடியா எடுக்கணும்.
ம். ம்.
சிம்ம லக்னக்காரங்க ரொம்ப ரொம்ப
கவனமாக இருக்கணும்.
கவனமாக அது பார்த்துக்கணும்.
ஓகே.
அதனால் இவங்க
ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா பண விஷயத்தில்?
நிறைய இருக்குது.
ஓகே.
பண விஷயத்தில் ஏமாந்து போயிடுவாங்க.
ஓகே. ஓகே.
யார்கிட்டயாவது கொடுக்குறாங்க இல்லையா, 2.5 வருஷத்துக்கு அட்லீஸ்ட் மே வரையுமே உங்களுக்கு வரவே வராது.
ம். ஓகே.
இப்போது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, நம்ம இந்த இயர்லேயே ஆயிடுச்சு, அவங்களுக்கு நடந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ வாக்கியப்படி இது வரையும் அந்த மாதிரி ஃபேஸ் இன்னும் பண்ணவே இல்லை அவங்க அப்படின்னா அடுத்த காலங்களில் அவங்க சேஃபாக இருக்கணும்.
ம். ஓகே.
யாராவது பணம் கொடுக்குறாங்க, ஒரு 10 லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த 10 லட்சம்
ம். ம். கோவிந்தா கோவிந்தா.
அதே தான் போயிடும்.
ஓகே.
அது திருப்பி வர்றதுக்கு அது அவங்க ஜாதகம் தான்.
ஓகே.
அது எப்போ வந்து குரு வந்து எப்போ பார்த்து அவங்களோட தனஸ்தானத்தை எப்போ பார்க்குது, தன அதிபதி எப்போ பார்க்குது, இதெல்லாம் வச்சு தான் பணம் வருமா வராதாங்கிறதே இருக்குது.
திரும்பி வருமா வராதாங்கிறதே தெரியும். ஓகே.
அதனால் அந்த பண விஷயத்தில் இவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா இந்த சிம்ம லக்னத்துக்கு பூர்வீக சொத்து இருக்கு இல்லையா, இப்போது சில பேர் வந்து இப்போது குரு வந்து பரம்பரை சொத்தோ இந்த 11ல் குரு இருக்கிறதுனால பாகப்பிரிவினை பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ம். பரம்பரை சொத்து. ம். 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 ஓகே. ம்.
அதெல்லாம் இப்போ நடக்கிறக்கூடிய காலம் அது.
ஓ. ஓகே.
சொத்தை பிரிச்சுருங்க, நாங்கள் போய்க்கிறோம் அப்படின்னு சொல்கிற காலங்கள் இது.
ம். ஓ.
அதுவுமே ரொம்ப எமோஷ்னலாலாம் ஆகி ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் நம்ம வளர்த்துக்க வேண்டாம்.
ம். ஓகே. ஓகே.
அதுக்கூடிய காலமும் இதுதான்.
ம். ம். ம்.
அந்த பூர்வீக சொத்து அட்லீஸ்ட் பாதியாவது இவங்கக்கிட்ட வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது இவங்களுக்கு.
ம். சான்சஸ் இருக்கு. ம்.
அதனால் இவங்க கொஞ்சம் அந்த ஃபேமிலிக்குள்ளே பயங்கரமாக சண்டை போட்டு இந்த சொத்து விஷயத்தில்
ம். பண விஷயத்துல சண்டை வர வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸ் எல்லாம் போகுமா?
போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் நான் கொஞ்சம் பார்த்து அப்படி வந்தாலும் நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ம். சரி. ஓகே. ஓகே. ஓகே.
ஏன்னா 11ல் இருக்கும்போது அவங்களுக்கு கோர்ட்டு கேஸ் போட்டாங்கன்னா கோர்ட்டு கேஸ் உள்ளே போயிடும்.
ம். ம். ம்.
குரு அடுத்த மேலே இறங்குச்சு அப்படின்னா அவங்களுக்கு பயங்கர இஷ்யூ ஆகிடும்,
ம். பயங்கர இஷ்யூ ஆகும். ஓகே. ஓகே. ஓகே.
வளர்ந்துடும்.
ம்.
அதனால் அவங்களுக்கு நிம்மதியாக போயிடும்.
கஷ்டம்.
அதனால் அது இல்லாமல் மட்டும் சேஃபாக பார்த்துக்கணும்.
ஓகே. ஓகே.
பூர்வீகத்துக்கு போகிறவங்க இப்போ சப்போஸ் பூர்வீகத்துக்கு போய் நான் வந்து குலதெய்வ வழிபாடெலாம் செய்கிறேன் அப்படிலாம் ஐடியா இருந்ததுன்னா இந்த காலம் ரொம்ப ஃபேவராக இருக்குது அவங்களுக்கு.
ம். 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 ம்.
அதனால் அதுவும் அவங்க பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போது அவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்?
இவங்க எப்போவுமே இந்த பச்சையம்மன் சொல்லுவாங்க, நிறைய ஊரில் இருக்குது.
ஓகே. ஓகே.
இந்த பேரில் பச்சையம்மன் இருக்குது.
ம். ம். ம்.
அது இவங்களுக்கு பயங்கர ஃபேவரபுளாக இருக்கும்.
ம்ஹும்.
இவங்களுக்கு இவங்க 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 ஃபேமிலி சொல்கிறேன், இவங்க அது அந்த பச்சையம்மனை போய் வழிபட்டாலே அது ஒரு ஜோன் நல்லபடியாக கொடுக்குமா அவங்களுக்கு.
ஓகே. ம். ஓ.
அதனால் அவங்க அந்த அம்மனை வழிபட்டே வரலாம்.
அருமை சார்.